இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல நீட் தேர்வு வழக்கு வந்து தொடரப்பட்டு தொடர்ந்து வந்து இன்னைக்கு வந்து ஃபைனலா வந்து ஒரு டெசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. அதாவது வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில்டா பார்ப்போம். ஸோ நீங்க பாக்குறது neet ug tamil, நான் உங்கள் கார்த்திக். நேத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா வந்து நீட்டோடைய அந்த முறைகேடுல அதற்கான இது ஹியரிங் நேற்று வந்துச்சு. ஸோ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஐஐடி டெல்லிக்கு வந்து பிசிக்ஸ் நைன்த் கொஸ்டின்ஸ் வந்து முரண்பாடா இருக்கு, அதற்கு பதில் சொல்லணுன்ற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க, விளக்கம் கேட்டு. ஸோ அதற்கான அறிவிப்பு இன்னைக்கு கொடுத்துட்டாங்க. ஒரு வழியா வந்து இன்னைக்கு கேஸ் ஃபைனல் பண்ணி என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்றத நான் ஷார்ட்டாவே சொல்லிடுறேன். நீட் தேர்வு இந்த ஆண்டு நடைமுறையில் எந்த ஒரு விதிமீறல்கள் விதி அதாவது விதிமீறல்கள் எதுவுமே இருக்கு இருக்கு இல்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்களே. ஸோ இருப்பதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இதுவரையும் வந்து ஆதாரம் இல்லைன்ற மாதிரியும், ஸோ நீட் இந்த ஆண்டு வந்து ரத்து செய்ய முடியாது, மறுபடியும் நீட் தேர்வு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்ற மாதிரியா ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. பட் தொடர்ந்து நிறைய கேஸ் வந்து தொடரப்பட்டுச்சு. இப்ப வந்து ஃபைனலா இன்று உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. கவுன்சிலிங்க்கு இனி எந்த ஒரு தடையும் இல்லை. கவுன்சிலிங் தொன்ன சொன்ன தேதியில நடத்துற நடத்துறதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து அவங்க எடுப்பென்றும், கவுன்சிலிங் உடைய அந்த டேட்டை வந்து இன்னும் ஒரு சில நாட்கள்ல எம்சிஏ தரப்புல இருந்து அப்டேட் பண்ண போவதாக தகவல் வந்திருக்கு. ஸோ நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பா இந்த வீடியோ பத்தின கருத்தை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும் இந்த தீர்ப்பு தான் வந்து உச்ச நீதிமன்றத்துல இருந்து வரும்ன்ற ஒரு அறிவிப்பு வந்து எல்லாருக்குமே ஏற்கனவே தெரியும், நிறைய மாணவர்கள் மாணவிகளுக்கு. ஸோ தொடர்ந்து வந்து இந்த கேஸை இழுத்து கொண்டு போயிட்டாங்க ஒரு வழியா. ஸோ நாட்கள் தான் வந்து கடந்து போச்சு. இதனால நிறைய மாணவர்கள் நிறைய பெற்றோர்களுடைய அந்த மன உளைச்சல் தான் வந்து அதிகமா போச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். ஸோ உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட்ல பதிவு.